ரொம்ப விளாண்டாடாத பக்கத்துல இங்க பங்களாதேஷ், இங்க இலங்கை, ஒரு சின்ன பகுதி, சின்ன நம்ம மாநிலத்துல, நம்மள ஒரு மாநில அளவு கூட இல்ல, அவன் சின்ன நாடு. அவன் பொருளாதார வீழ்ச்சியை கண்டான். பங்களாதேஷ்ல கலவரம் பார்த்திருக்க, இலங்கையில கலவரம் பார்த்திருக்க. ஏன் ஏன் பொருளாதார வீழ்ச்சி, பசி. ஒரு கிலோ ஆப்பிள் ஆயிரம் ரூபாய்னா, பெட்ரோல் லிட்டர் ஐயாயிரம்னா, அதிபர் ராஜபக்ச வீட்டை மக்கள் முற்றுகையிட்டார்கள். விலை உயர்ந்த கார்கள் நின்றது. ஒரு காரை கூட அந்த மக்கள் எடுத்துக்கொண்டு செல்லவில்லை. என் உடன் பிறந்தவனே, அஞ்சு காரையும் தீ வச்சு கொளுத்தினார்கள். ஏன்? அவனுக்கு வேண்டியது கார் அல்ல, நீரு, சோறு. நீ என்ன கற்பிக்கிறாய்? எப்படி எங்களை காலி பண்ணுகிறாய்? அதுல வந்தது பாரு. முதல்ல அணுல அங்க இருக்கிறவனை வெளியேற்றுறது, அப்புறம் தஞ்சையில மீத்தேன் ஈத்தேன் அங்க இருக்கிறவனை வெளியேற்றுறது, அப்புறம் பூர்வீக குடிகள் தலைநகர்ல வாழ்ந்த ஆதி தமிழ் குடிகள் எங்களை அங்கிருந்து செம்மஞ்சேரி, கண்ணகி நகர், கல்லுக்குட்டை, பெரும்பாக்கத்துக்கு தூக்கி தள்ளிட்டான். திருப்பி இப்படி ஒவ்வொரு இடத்துல மேல்மாவில சிப்காட், அங்க அந்தியூர்ல சிப்காட், பெருந்துறையில சிப்காட், திண்டுக்கல்ல சிப்காட், எல்லாம் சிப்காட் சிப்காட். எங்க கையில திருவோடு, எல்லாம் சிப்காட். யாரு இந்த இந்த சிப்காட்டு முதலாளி? எந்த ஒரு புடுங்கி முதலாளி யாருக்கு தெரியும்? தெரியாது. யாருக்கு தெரியும் சொல்லு? உன் ஊபர் ஓலா முதலாளி அவன் தெரியாது. உன்னுடைய சுயி சுமோட்டோ முதலாளி அவன் தெரியாது. டேய், காற்றை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான்டா அந்த முதலாளி, உன் கண்ணுக்கு தெரிய மாட்டான். எங்க இருக்கான்னு தெரியல. உன்னுடைய உழைப்பை, உன்னுடைய நிலத்தின் வளத்தை எல்லாவற்றையும் சுரண்டி கொண்டு போயிட்டு இருக்கான். ரெண்டாயிரம் ஏக்கர், மூவாயிரம் ஏக்கர், நாலாயிரம் ஏக்கர் என்று விளைநிலங்களை பறித்துக் கொண்டு வாழ்விடத்திலிருந்து வெளியேற்றி வெளியேற்றி பாரு. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி பலாயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலத்தை பறிச்சுட்டு வாழ்விடத்திலிருந்து நம்ம மக்களை வெளியேற்றிட்டான். வீட்டுக்கு ஒருத்தனுக்கு வேலை தரோம்னா ஒருத்தனுக்கு வேலை கொடுக்கல, அங்கேயும் போய் நாங்க தான் போறோம். இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரை வேலைக்கு எடுத்தது நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின்சார நிறுவனம். ஒருத்தன் கூட அதுல தமிழன் இல்லை. உன்னால் நம்ப முடியுதா? நிலம் என்னது, வளம் என்னது, வேலை அவனுக்கு. எப்படி கேட்க நாதி இல்லை. ஏன்? இந்தியன் திராவிடன் அதிகாரம் தமிழ் தமிழனுக்கு எதிரானது.
எந்த இடத்துல ஒண்ணு வச்சிருக்கான்? கடலூர்ல சிப்காட் இருக்கு, சைமா இருக்கு. அந்த தொழிற்சாலையில வளர்ந்தது என்ன சொல்லு? அங்க என்ன செஞ்சிருக்கணும்? பதினாறு கிலோமீட்டர்ல நம்முடைய பாட்டன் அரசேந்திர சோழன் கட்டிய வீர நாராயண ஏரி இருக்கு. அதை தூர்வார துப்பில்லாத இவர்கள் சைமா கொண்டு வரேன், சிப்காட் கொண்டு வரேன், சிப்காட் கொண்டு வரேன். ஏற்கனவே ஸ்பெஷல் எக்கனாமிக் சொன்னு சிறப்பு பொருளாதார மண்டலம் என்ற பேர்ல பலாயிரம் ஏக்கரை பறிச்சு முதலாளிகளுக்கு கொடுத்தான். பசி இல்லாத நாடு அடிமை இந்தியாவிலே இளைய புரட்சியாளன் பகத்சிங் முன்வைத்த முழக்கம், பாலுக்கு அழாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், இதுதான் என் கனவு இந்தியான்னா. அடிமை இந்தியாவிலே அவன் முன்வைத்த முழக்கம் இன்று வரை தேவைப்படுகிறது என்றால் விடுதலை பெற்று எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளிலே நடந்தது என்ன? இந்த ஆட்சியாளர்கள் சாதித்தது என்ன? என்ன? திரும்ப திரும்ப உங்கள் உடன் பிறந்தன் கற்பிக்கிறேன். எந்த தேசத்திலையும் பறந்து செல்ல விண்ணூர்தி இல்லை, பயணிக்க கார் இல்லை, பார்க்க தொலைக்காட்சி இல்லை, பயன்படுத்த அலைபேசி இல்லை, செல்போன் இல்லை என்று எந்த நாட்டிலும் புரட்சி வந்தது இல்லை. எந்த நாட்டிலே நீரும் சோறும் இல்லையோ அந்த நாட்டில் புரட்சி வராமல் இருந்ததில்லை. அதை எதிர்கொண்டு தடுக்க எந்த தலைவனும் நின்றதில்லை. உனக்கு நோக்கிய வளர்ச்சி யாருக்கான வளர்ச்சி? யாருக்கான வளர்ச்சி? உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரர் அதானி இருக்கிற நாட்டில்தான் இருபத்தெட்டு விழுக்காட்டு மக்கள் இரவு உணவில்லாமல் தூங்கச் செல்கிறார்கள். என் உடன் பிறந்தானே, இது வளர்ச்சி. பசியோடு என் நாட்டு குடிகள் படுக்கச் செல்ல மாட்டார்கள். பசியோடு என் தேசத்தின் பிள்ளைகள், பச்சிளம் குழந்தைகள் படுக்கச் செல்ல மாட்டார்கள் என்ற உறுதியை இந்த ஆட்சியாளர்கள் தர முடியுமா? தந்து இருக்கார்களா? பிறகு எது வளர்ச்சி? எது வளர்ச்சி? விரைந்து செல்ல சாலை, நாலு வழி எட்டு வழி, அதிலே பயணிக்க ஒன்றரை கோடி ரெண்டு கோடி எண்பது லட்சம் தொண்ணூறு லட்சத்திற்கு மகிழ் உந்துகள் கார், மலையை நொறுக்கி மாளிகை, மலையை கற்களாக்கி சாலை ரோடு, விரைந்து செல்ல விரைந்து செல்ல சாலையிலே போகும்போது பளபளக்கும் கண்ணாடிகளிலே உயர்ந்த மாளிகைகள், அந்த கட்டடத்திற்கு பின்னே போனால் இடிந்த குடிசை, பலாயிரக்கணக்கான பாவப்பட்ட மக்கள் பட்டினியும் பசியுமாக ஒட்டிய வயிறும்.
கிழிஞ்ச துணியும் பஞ்சரஞ்ச தலையுமாக பல கோடிக்கணக்கான மக்கள். எது வளர்ச்சி? எது வளர்ச்சி? எட்டு வழிச்சாலை போடும்போது இவர்கள் சொன்ன காரணம் என்ன? விரைந்து சேலத்திலிருந்து சென்னைக்கு சீக்கிரம் சென்னைக்கு போயிடலாம், சீக்கிரம் சென்னைக்கு போய் சினிமா பாப்பா, சீரியல் பாப்பா, வேற என்ன புடுங்குவ, என்ன புடுங்குவ? சீக்கிரம் சீக்கிரம் எங்கடா போறிய? சீக்கிரம் எங்க போற? பெட்ரோல் செலவு குறையும், சீக்கிரம் போயிடலாம். கார்ல போறவனை பற்றியே கவலைப்படுகிற என் நாடு, கார்ல போறவனுக்கு சோறும் நீரும் கொடுக்கிற உழவர் குடியை பற்றி ஏன் கவலைப்படவில்லை? அதான் கேள்வி. எது வளர்ச்சி? எது வளர்ச்சி? ஐயாயிரம் ஏக்கரிலே, ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது ஏக்கரிலே ஏர்போர்ட் கட்டுவதல்ல வளர்ச்சி, ஏர்பூட்டி உழுவதுதான் வளர்ச்சி. ஒரு நாட்டின் குடிகளுக்கு தவிச்ச வாய்க்கு தண்ணி தர முடியாது, தரமான குடிநீரை தர இயலாத அரசு அரசா தரிசா என்பதை அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் கேள்வி எழுப்பி பார்க்க வேண்டும். தண்ணீரை கொடுக்க முடியாது தனியார் முதலாளி. அப்பலோ, கின்லே, அக்கோஃபனா அந்த முதலாளி தான் கொடுப்பான். மருத்துவம் தனியார் முதலாளி தான் கொடுப்பான். போக்குவரத்து தனியார் முதலாளி தான் நடத்துவான். கல்வி தனியார் முதலாளி தான் நடத்துவான். தரமா அவனால் தான் கொடுக்க முடியும். கடைசியாக இப்ப என்ன நடந்தது? குப்பையை கூட தனியார் முதலாளி தான் சரியாக அள்ளுவார். அறிவார்ந்த என் தம்பி தங்கைகளே, ஒரு கிலோ ஒரு கிலோ குப்பையை அள்ள பன்னெண்டு ரூபாய். ஒரு கிலோ குப்பை அள்ளுறதுக்கு பன்னெண்டு ரூபாய் அவன் எழுதி வச்சிருக்கிறது. இந்த அரசு நடத்துற கழிவறை இருக்குல்ல, இந்த கழிவறை கழுவ மூணு ரூபா மூணு ரூபா செலவழிச்சா நல்லா கழுவிடலாம், பளிச்சுன்னு கழுவிடலாம். முன்னூத்தி ஐம்பது ரூபா ஒரு கக்குச கழுவ. இவங்களை அந்த கக்குசுலே பூட்டி வச்சு கக்குசு கழுவுறதுல களவாங்கிற பயல்கள்ட்ட போய் நீ ஓட்ட போட்டு நாட்டை கொடுத்தீங்கன்னா நாடு கக்குசா தானடா நாரும். குப்பையை கூட ஒழுங்கா அள்ள தெரியாதவன்ட்ட நாட்டை கொடுத்தா நாடு குப்பை மேடா தானடா மாறும். எது வளர்ச்சி? எது வளர்ச்சி? கொரோனா நேரத்திலே நாட்டின் நிதியமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் எண்பது கோடி ஏழைகளுக்கு அஞ்சு கிலோ அரிசி ரெண்டு கிலோ பருப்பு கொடுத்தோங்கிறாங்க. எண்பது கோடி ஏழைகள் வளர்ச்சி.
தொலைக்காட்சியை நீ திருப்ப முடியாது. தொண்டு நிறுவனங்கள் இந்த குழந்தை பேர் குஷி, இவள் பூஞ்ச நோய்பட்டு கிடக்கிறாள், ஒட்டிய வயிறும் பஞ்சடைஞ்ச கண்ணும் வாடிய முகமுமாக குழந்தைகள் சவண்டு துவண்டு விழுவார்கள். ஏன்? உணவில்லை. சில்ட்ரன்ஸ் வெல்ஃபேர் ஃபண்ட் என்று, குழந்தைகள் நல நிதி என்று பல ஆயிரம் கோடியை இந்த நாடு ஒதுக்குகிறது. ஏன் அந்த குழந்தைகளுக்கு உணவில்லை? அப்போ ஏன் உங்கள் குழந்தைகளைப் போல ஊட்டமாக உணவு சாப்பிட உங்கள் வருமானத்தில் இருந்து ஒரு ஐநூறு ரூபாயை கொடுத்து உதவுங்கள் என்று தனியார் தொண்டு நிறுவனங்கள் கையேந்துறது என்றால் அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? நாட்டின் எதிர்காலம் என்பது இந்த பிஞ்சுகள் தானே, இந்த இளம் தளிர்கள் தானே. அவர்களுக்கே உணவில்லை என்றால் எது வளர்ச்சி? எது வளர்ச்சி? ஓட்டை குறிவைப்பவன் நாட்டை பற்றி கவலைப்பட மாட்டான். மக்களின் வாக்கை குறிவைப்பவன் அவர்களின் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட மாட்டான். திரும்ப திரும்ப உங்கள் பிள்ளைகள் பதிவு செய்கிறோம், நாங்கள் உங்களின் ஓட்டுக்கானவர்கள் அல்ல, இந்த நாட்டுக்கானவர்கள் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் உங்களின் வாழ்க்கை வாக்குக்கானவர்கள் அல்ல, வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கைக்கானவர்கள் என்பதை என்னரும் தமிழ் சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே வளர்ச்சி என்ற சொல், வேலை வாய்ப்பு என்ற சொல் திரும்ப திரும்ப உங்கள் காதுகளிலே கேட்டுக்கொண்டே இருக்கும். டெவலப், எம்ப்ளாய்மெண்ட், இது போன்ற வார்த்தைகள் திரும்ப திரும்ப உங்கள் காதுகளில் விழும். ஆனால் எது வளர்ச்சி என்று கேட்டால் எவரிடத்திலும் இருந்து பதில் வராது. என்னரும் தமிழ் சொந்தங்களே, என்னிலும் இளைய என்னுயிர் தம்பி தங்கைகளே, இந்த நாடு தனிப்பெரும் முதலாளிகளின் வளர்ச்சியை ஒட்டுமொத்த தேசத்தின் வளர்ச்சி என்று கட்டமைக்கிறது. வெறும் அற்ப ஒரு ஐநூறு ஆயிரம் முதலாளிகள் வாழ்வதற்கு மொத்த நாட்டு குடிகளையும் நாசம் செய்கிறது. இங்கே வளர்ச்சி, வளர்ச்சி, இதை நுட்பமாக கவனிக்கணும். வளர்ச்சியை நோக்கி ஒரு நாடு போகிறது அப்படின்றால் ஒரு நாட்டின் குடிகளுக்கு அறிவை வளர்க்கும் கல்வி சரியாக, சமமாக, தரமாக தன் நாட்டின் குடிகளுக்கு அந்த அரசு கொடுக்கிறது. ஏழைக்கொன்று, பணக்காரனுக்கொன்று, உயர்ந்தவனுக்கொன்று, தாழ்ந்தவனுக்கொன்று இல்லாது எல்லோருக்கும் சரியான சமமான கல்வியை ஒரு அரசு கொடுக்கிறது அல்லது கொடுக்க முயற்சிக்கிறது என்றால் அது வளர்ச்சியை நோக்கிய பயணம்.
உயிர்காக்கும் மருத்துவம் அது மகத்தான சேவை, என் மக்களுக்கு தேவை என்ற நோக்கிலே ஏழை கொன்று பணக்காரனு கொன்று என்று இல்லாது இந்த நாட்டின் முதல் குடிமகன், இந்த நாட்டின் பிரதம அமைச்சருக்கு என்ன மருத்துவமோ அது கடைகோடி மனிதனுக்கும் கிடைக்கும் என்ற நிலையை உருவாக்குவது அது வளர்ச்சி. தாய் மண்ணை மீட்க காக்க போராடிய நம்முடைய பாட்டன்கள் பூலித்தேவன், தீரன் சின்னமலை, வீர பெரும்பாட்டியார் வேலு நாச்சியார், அழகுமுத்துக்கோன், மாமன்னர்கள் மருதிருவர்கள், வீரன் சுந்தரலிங்கம், மன்னர் கட்டபொம்மன், பெரும்பிடுகு முத்தரையர், இப்படி பல்வேறு வீர வாரிசுகள். அதன் பிறகு நம்முடைய பாட்டனார் செக்கிழுத்த செம்மல், நம்முடைய தாத்தாக்கள் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர், தாத்தா பெருந்தலைவர் காமராஜர், கக்கன், சிங்கார வேலர், சிவானந்தம் போன்ற பெருமக்கள் எல்லாம் இந்த நிலம் வெள்ளையனிடம் பறிபோகிவிடக்கூடாது என்பதற்காக போராடி பெருமீகம் செய்த மறவர்கள். அவர்களுடைய பிள்ளைகள் வழி வழியே வந்த அவர்களின் வாரிசுகள், அவர்களின் இரத்த சொந்தங்கள் இன்று அதே தாய் நிலம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற கொள்ளையர்களிடத்திலே என் தாய் நிலம் போய்விடக்கூடாது என்பதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். வெள்ளையனை எதிர்த்து போரிட்டது, போராடியது போர் என்றால், இன்றைய ஆட்சியாளர்கள் அதிகாரத்தில் இருக்கிற கொள்ளையர்களை எதிர்த்து நாம் போராடுவதும் போர்தான் என்பதை என்னரும் தமிழ் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும்.